ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. யாருக்கு கஷ்டம் வந்தாலும் நமக்கு அவ்வளோ ஃபீல் ஆகாது. முத்துக்கு வரும்போது ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதுவும் எதில் கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கார்லேயே வச்சு செய்கிறாங்கப்பா டேரக்டர். ஸோ காரை மட்டும் குத்துறீங்களா, அது போதுன்ற மாதிரி இருக்குது. அஃப்கோர்ஸ் முத்து வந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்க. யாராலனா அந்த அரசியல்வாதி அவங்களால கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்கன்றது தான் என்னோடய கெஸ். இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, முத்து அவங்க அப்பாவே அவரை கை நீட்டி அடிச்சிட்டாருன்றது தான். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே ஓகே, எல்லாருக்கும் வந்து மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் வரும் வாழ்க்கையில். ஸோ let's see, கண்டிப்பாக ஆனால் காப்பாற்றப்பட்டுருவார் முத்து வந்து. அது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த அரசியல்வாதியால் கண்டிப்பாக காப்பாற்றப்பட்டு வருவார். அதை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கள் டேரக்டர், ஏன்னா முத்து கஷ்டப்படுறதை பார்க்க முடியல. ஓகே கைஸ், உங்களுக்கு ஏதாவது சொல்லணும், முத்து வந்து யாரால் காப்பாற்றப்படுவாங்க, ஆனால் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார், யாரால் காப்பாற்றப்படுவாங்க, எப்படி படுவாங்க, உங்களோட கெஸ் என்னன்றதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Let's see.